என்ன இப்படி வேகமாக ஓடியாருங்க ரேஸ் வச்சுட்டு? என்ன அவங்க சொன்னால் கேட்க மாட்றாங்க, விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. வெறும் புழுவாக இருக்குது, சொன்னால் கேட்கறது கிடையாது. இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குடா, தட்டி விடலாம்டா, காயட்டோம்டால கேட்க மாட்றாங்க. இதோட அஞ்சாவது மரம் போ, நீ ஓடு, சின்ன குதிரை பெரிய குதிரை, அடா பூச்சி போனே. இந்தா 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 இந்தா. ஆ இப்போ முடி கரெக்டாக வராங்க. அட்டென்ஸில் யாரா அட்டென்ஸ் வாங்க, அட்டென்ஸை போடு, ஓடி இந்தா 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 ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடி ஓடி அட்டென்ஸை போடு, ஓடி இந்தா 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 இந்தா. மொத்தம் வந்துட்டாங்களே. என்னங்கடா நெத்தா திருப்பு இல்லைடா. எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா நம்ம ஓனர் ஐசியூ வாட்டில் இருப்பானே, பத்து நாள் லீவ் போடலாம், நல்லா ஜாலியாக இருக்கலாம் நினச்சாங்க. பையன் உள்ள வந்துட்டானே, ரெண்டே நாள் நினச்சிருப்பாங்க பையன் உள்ளைங்க. இன்னும் கொஞ்சம் ஃபீவர் இருக்குது, இன்னும் முடி வெட்டலை. நான் முடி ஏன் வளர்க்கணும்னு அது ஒரு காரணம் இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம், சீக்கிரம் கொஞ்சம் முடி வெட்டிடுவேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நான் கரடி. எல்லா அட்டன்ஸ் எல்லாம் ரெடியாக வந்துட்டீங்களா? நான் நேற்று தெரிஞ்சு விடுவா ரெடியா? பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் வர நல்லா காஞ்சிருக்குங்க. புழு இல்லாமல் இருக்கான்னு தெரில, இந்த பார்க்கணும். புழு இல்லாமல் தான் இருக்குது. எங்கே அந்த பலூன் மக அவள் தான் தேடிக்கிட்டே இருந்தா. பாரு, அவளை தள்ளி விட்டுருவாங்க. இந்தா அவளுக்கு கொடுப்போம். தெரியும் தெரியும் தெரியும், எடுத்து ஊறி ஊறி. அவ்வளோதான், நீ கடிச்சு திக்கிறீங்க. அதே கிலோ ஓட்டா கிலோ ஓட்டா. தும்முது, தும்முனாலே என்ன பூச்சி இருக்குன்னு அர்த்தம். என்ன இதாகடா, இன்னும் கொஞ்சம் வயசாகணும்டா அந்த மாதிரி நெத்துக்கு. சரியா மணிக்கா, இன்னும் கொஞ்சம் வயசான பாரு. சளியாக பிடிச்சிருக்கு, ரொம்ப சளி பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும். வாங்கடா போவோம். கரடியே களவாணி கரடி கரடி, என்ன கரடி நீ சொன்னால் கேட்க மாட்டியா? அப்படியே மரம் மரத்துக்கு ஓடிக்கிட்டே இருந்தா என்ன செய்ய? இப்போ ஏற்கனவே ஒரு வாரம் லீவில் வந்திருக்கேன். பாருமே, இந்த பக்கம் போனேன்டா அப்படி இங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த மரத்துக்கு வந்துருவாங்க. ஒரு முது முது முதுன்னு வருவாங்க. இந்த மரத்துக்கு போனால் கரடி நீ சேர்த்துட்டு அதை கொடுத்துரு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஏ இல்லைடா, இன்னும் நல்லா காயணும்டா கேட்க மாட்றாங்க. நான் போகலாமா? கிளம்புவோம், போதும், நெத்து தின்றது போதும், கொஞ்ச நேரம் மேய்வோம். நான் பூச்சே பூச்சி பேச்சு காக்கா பூச்சை பூச்சை. ப்ரோ என்ன மக்காச்சோள காட்டுக்கு போகலையான்னு கேட்டிங்கன்னா, அங்கே நம்ம இருக்கிற வரைக்கும் போய் சுற்றி பார்த்து வந்தாச்சு. பக்கத்து ஊர் கம்மாய்க்கெல்லாம் போய் போயிட்டு வந்தாச்சுங்க. போய் நல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லா பாதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. கொஞ்சம் ஊரோட துவரை இருக்குது, அதனால் துவரையில் அறுத்த முன்னாடி இன்னொரு ரவுண்டு வேணால் நம்ம போகலாம். அந்த கம்மாய்க்கும் போய் கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். இப்போ எதுக்கு நம்ம கம்மாய்க்கு வந்திருக்கோம்? இப்போ பழைய வடிக்கா நம்ம கம்மாய்க்கு வந்து லைட்டாக மேய்ச்சிட்டு சாயந்தரம் நாலு மணி போல் ஒரு வேட்டை இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம மக்காச்சோளம் ஒடிச்சு வந்தோம்ல, நம்ம தோட்டத்தில் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு, அதை ஒடிச்சிட்டு பசங்களை மேய விடுவோம். ஏன்னா நல்லா இதுவும் ஒடிக்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஒடிச்சு சீக்கிரம் இதே முடிச்சிருவோம். நல்லா நேற்று அதில் தான் விட்டோம். சும்மா ஒரு நாலு மணிக்கு போட்டீங்க. நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சரை வரைக்கும் பூந்து கட்டினாங்க. அது வரைக்கும் மேயவே இல்லை. இப்படி தான் ஓடிக்கிட்டாங்க. மரம் மரத்து நேற்றுலாம் கம்பக்குள்ளே காசோடு வந்தேன். சரி நிம்மதியாக மரத்தில் உட்காருன்னு பார்த்தேன். பெரிய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மரம் சுத்த விட்டாங்க. இன்றைக்கி தான் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் சாயந்தரம் நல்ல வேட்டை இருக்குது. அதனால் அவங்க கூட கொஞ்சம் ஓடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. வெயிலுக்கு சிலது கறி போயிருக்குன்னு நான் நினச்சேன். கொஞ்சம் கொஞ்சம் தித்தி பூ ஆனால் எல்லாம் ஊந்து வச்சுங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு கொஞ்சம் பச்சை இருந்தாலே போதும். இன்னும் பத்தலையா அவங்களுக்கு எம்புட்டு தட்டி விட்டு. அட பாவியலா, போட்டு தட்டி விட்டாலும் உங்களுக்கு பத்தாது போல. சுட்டியே ஏன் இப்படி பார்க்குறாய்? நம்ம ஓனர் தானா இல்லாட்டி வேறு ஓனரா? நம்ம ஓனர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேறு ஒருத்தன் வந்தானே, இன்னைக்கு இப்போ வேணா வந்துட்டான்றியா? மொசக்குட்டி நெத்து வேணுமா? நெத்து இதில் எது இல்லை மொசக்குட்டி. பாருங்க அப்படியே புழுவாக இருக்கு. இன்னும் இன்னும் வெயில் அடித்தா நல்லா காயும். நான் எல்லாம் அரைக்காயாக இருக்குது. நான் மொசக்குட்டி நீ செனக்குட்டி சாப்பிடு நீ குட்டியம்மா, உனக்கு நீ எம்பிட்டு எடுத்த. ப்ரோ பல்லு வலி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பல்லு வலி கொஞ்சம் உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் அப்போதைக்கு கொஞ்சம் வத்தி இருக்குது. ஆனால் இன்னும் வலி இருக்குது. அதாவது பல்லு வலிக்கலைங்க, பல்லுக்குள்ளே நரம்பு இருக்குல்ல அதான் வலிக்குது. இப்போ இவ்வளோ இது பல்லு நரம்பை பிடிக்க விட்டா எல்லாம் தெரில, அதான் வலி ரொம்ப பிடுங்குது. மற்றபடி பல்லு சுத்த எதுவுமே இல்லைங்க. டாக்டரே சொல்லாங்க பல்லை பிடுங்கலாம் வேணாம், பல்லு நல்லா தான் இருக்குது, அந்த நரம்பு தான் கொஞ்சம் அந்த நரம்பு வீக்காக இருக்கனால தான் உங்களுக்கு வீக்கம் வருது. அப்படியே மற்றபடி நல்லா நல்லா வீங்கிருந்துச்சுங்க. ம முந்தானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சைனாக்கார மாதிரியே இருப்பேன், அப்படியே அசாசலாக சைனாக்கார மாதிரியே இருப்பேன், அந்த அளவுக்கு வீங்கிருந்தேன். பொஸ்ஸுன்னு இருந்துச்சு. அப்புறம் ஊசி போட்டோன்னே கொஞ்சமாக வற்றி போச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எதுக்கு அப்பப்போ வலி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு வீடியோ ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோவாவது போடணும்னு தான் போடுறேன். நானும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வீடியோ கொடுக்கணும்னு தான் பார்க்குறேன். ஏற்கனவே கம்பெனி கடனெல்லாம் ஓடிக்கிருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அதனால் ஏதோ நமக்கு கொஞ்சம் செலவுக்காவது வந்துக்கிருவோம், இதை வச்சு கொஞ்சமாவது முன்னேறி கோடிகள் போகிறோம், நம்ம யூடியூபர் ஆயிடுவோம் நம்மளும் அப்படின்னு பார்த்தேன். இப்போ உள்ள எப்படியாவது இப்போ ஒன்று போக ஒன்று வந்துடுது. அதனால தான் நீ கம்மாக்குள்ளே பற்றி வந்தேன். கொஞ்ச நேரம் கிட்ட பற்றிக்கிட்டு சாயந்தரம் போய் மக்காச்சோளம் இந்நேரம் கா மக்காச்சோளம்லாம் போனோம்னு வச்சுக்க நிற்க மாட்டாங்க, வெயிலுக்கு எரியுது. அதனால் ஒரே தான் சாயந்தரம் போய்கிட்டோம்னா நல்லா வெயில் இறங்க சூப்பராக மேய்ப்பாங்க. சித்தப்பு நான் சித்தப்பு வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன். அந்த வந்ததுலேருந்து மரத்தை நல்லா பேன் பார்த்துக்கிருக்கேன். இன்னும் பயவில் பேன் பார்த்து பயம் முடிக்க முடியல. என்ன எட்ட மாட்டேன், தான் வளரணும். ஹார்லிக்ஸ் ஃபோன் பண்ணிட்டா சாப்பிடு. இதோ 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 ஆ பார்க்குறேன். என்னடா முடியல, அப்போ வந்து எட்டி போட்டேன் முடியல. இதுக்கெல்லாம் பனைமரம் தானே லாய்க்கி. வேர் is பனைமரம்? என்ன இந்த ஒரு மாத பிள்ளைக்கு பால் குடிக்கிறீங்க? வாடா வரி குதிரை மகனே, எங்கடா இருக்க? இங்கே வர்றா இங்கே வர்றா. நூறு இரநூறு ம் நல்லா தும்முறியாடா. என்னடாச்சு? முந்நூறு. இங்கே வர்றா, நிறுத்து வச்சிருக்கேன் உனக்கு. இன்னும் சூப்பர் நிறுத்துறா தின்றா. அப்படியே நேரத்தில் நிறுத்து திண்டு பழகிட்டாங்க. அவன் கூட அந்த அளவுக்கு இல்லை, இவன் கொஞ்சம் பரவாயில்ல. மண்டையை மண்டே ஆட்டுறான்டா, நல்லா ஆட்டு, உள்ள தள்ளிடு. இதான் இருக்குது நல்லா சத்தான நெத்து, இதெல்லாம் காஞ்சது நல்லா இருக்கும். ம் நல்லா தின்னு, யாரும் கண்ணு வைக்க மாட்டாங்க. ஒரு தூசியாக இருக்காடா. எங்கிட்டா கோயிலில் போயிட்டு வந்த? இங்கே ஒரு தெரிக்காம பாரு, அப்படியே புல் மேயணும்னா பயவுள்ள அழுகிறியான். பால் மட்டும் குடிச்சா அவங்க அம்மாட்ட ஊமச்சியை போட்டு ஏ நடிக்கார ஊமச்சி மனே, அப்படியே வெள்ளம் பண்ண மாதிரியே இருக்கான். கிட்ட வாடா, யாத்தே யாத்தே பயப்படாரா. அவ அங்கிட்டு போயிட்டா. எங்கே இருக்கே நம்ம பேராண்டி? வாடா பேராண்டி, இவரா இருக்க. நண்பர்கள் காய் சொல்கிறா, ரொம்ப நாள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பேராண்டி எங்க பேராண்டி எங்கன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. பேராண்டி இங்கே இருக்கியா? இன்னும் ரெண்டு மூணு இருந்தா கருப்பசாமி எந்த இருக்கியா மத்தியா? அப்படியே வாங்க போவோம். மேய்ஞ்சி ரொம்ப களைச்சி போயிட்டீங்க. போய் நல்லா ஒரு மணலில் நிழலில் ரெஸ்ட்டை போட வச்சிருவோம் பசங்களை. இதாண்டா சூப்பர் நிழல், நல்லா ரெஸ்ட் எடுங்கடா. பூச்சிமானே இல்லை வந்து தூங்குடா, சாயந்தரம் மேய்ஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு ரெஸ்ட் எடுங்க, சூப்பராக இருக்குது. நல்லா அடிக்கிறது, நல்லா வெயில் சூப்பராக வெயில் அடிக்குதுங்க. வெயில் இந்த ஒரு நாலு நாள் சும்மா பிச்சு விடுது. மாசி மற்ற வெயிலை இப்போயே காட்ட ஆரம்பிச்சிச்சு. நான் மாசி வரக்கன்னு ஒரு வாரம் கிட்ட தான் இருக்குது. வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த வெயில் அடிக்க அடிக்க இன்னும் இருக்கிற புழு பூச்சி எல்லாம் அந்த செடியில் இருக்கிறதெல்லாம் செத்து போகும். இன்னும் நல்லா வாடணும், சீக்கிரம் புல் வாடும். வாடின புல்லை கடிச்சா தான் ஆடுகள் நல்லா தேரும்னு சொல்லுவாங்க. இனிமேல் வேட்டை இருக்குது. ஏண்டா வேண்டாமே குத்தி பிடிச்சிங்க, குத்தியே பிடிச்சி. யாரு எலிப்பைய உள்ள இவ்வளோ ஒரே உள்ள கழுத்தில் பார்த்து குத்தி விட்டா நல்லா விளங்க. எங்கிட்ட குதிச்சுட்டா கொஞ்சம் எப்படினாலும் ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டைத்தான் செய்யுது. உளே ஏ மூலிப்பயலே, மூலிப்பையன் அப்படியே கருப்பு சாமி கண்டாலே என்னன்னு தெரியல, இவனுக்கு அவனுக்கு ஆக மாட்டேங்குது. முட்டுறியாங்க, விட்ட மாட்டேன்றியான். பயவில் ஆடு விரட்டுறதுல அப்படியே பிஸியாக இருக்காரு. ஓடு நல்லா இங்கிட்டு சுற்றினா அங்கிட்டு வந்துக்கிட்டே இரு. இருக்குடா இருக்குடா, நீங்கள் மட்டும் தின்றா நல்லா சின்ன குட்டியாக திங்க வேணாமா? இருக்குடா இருங்கடா, இழுத்தாச்சு இழுத்தாச்சு, இருங்கடா இப்போ தின்னுடா. ஓடியா ஓடியா ஓடியா, வா வா வா. ஒரு சண்டை ஓட தின்றாங்க. சிந்து பாண்டுக்கு தான் இழுத்தேன். எல்லாரும் வந்துட்டாங்க, மிதிக்கிறாங்க மிதிக்கிறாங்க. என்னை விடுங்கடா, அமுக்காதீங்க. இந்திரா இந்திரா, முடி முடியா கரடே வா கரடே வாரு. பனை மரத்தை பற்றியா சொல்லி வாங்கி முட்டி கொம்பனை போய் காலை எங்கே ஓடுறேன். என்கிட்ட என்ன மிதிக்காம இருந்தா சரித்தாங்க பையன் உள்ள. சும்மா ஆசைக்காக விடுவோம். வந்து கொஞ்ச நேரம் ஆ கை வலிக்குது கை வலிக்குது விட்டுருவோம். கை வலிக்குது போதுமா? ஆ எல்லாரும் நூறு ஆண்டுகள் வாழ்க. கை வலிக்குது. சிந்தின இலையை பிடிச்சி நல்லா தின்னுக்கிறாங்க. வேற அவன் அவன் தானே வரைக்கும் தானே தின்னுடா இங்கிட்டு பேராண்டியா. அவ்வளோதான்டா இருக்குது. சிந்தினப்பல அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. கடிச்சு கடிச்சு கீழே ஓட்டிருக்காங்க இவர். கடிச்சு கடிச்சு கீழே ஓட்டுறாங்க. கம்மாயில் நம்மளை தவிர ஒரு ஈ காக்கா கூட இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் அங்கே தான் மக்காச்சோளம் மேட்டு காட்டுல திரிறாங்க. நம்ம தான் இங்கிட்டு திரிஞ்சுக்கிருக்கோம். அவங்கெல்லாம் சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே தண்ணிக்கு விட்டு இங்கே வருவாங்க. நம்ம இங்கிட்டு நம்ம மக்காச்சோள காடுக்கு இங்கிட்டு போவோம், மாறி மாறி போவோம். அடுத்து இன்னும் ஒரு பத்து நாள் வரைக்கும் அங்கிட்டு இன்னும் துவர காடை நிறையா உடைக்கல. ஒடிச்சாங்கன்னு நல்லா புல் கிடக்குங்க. உங்ககிட்ட காமிச்சிருப்பாங்க. துவர காடை நிறையா ரொம்ப புல் இருந்துச்சு. வா வா ஓடியா ஓடியா மைக் செட் மாயக்கா நண்பர்களுக்கு ஹாய் சொல்லு. மைக் செட் மாயக்கா வா வா ஓடியா ஓடியா எல்லாம் ஒன்று சரி. கொஞ்ச நேரம் இந்த மரத்தில் தண்ணி நல்லா இருந்துச்சு, குறைஞ்சிச்சு, பரவாயில்ல. நல்லா குளு குளுன்னு இருக்குப்பா. இந்த அளவுக்கு இருந்தால் நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. நல்லா உங்களுக்கு மரம் மரத்தவா பிடிக்கிறீங்க, வெயிலுக்கு போகாமல் இங்கேயே வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா? எப்படா வந்தீங்க? அதுக்குள்ளே வந்து கரெக்டாக மரத்தை மரத்தை பிடிச்சிக்கிறாங்க. தண்ணி இங்கே இருந்துச்சுங்க, அங்கே வச்சுங்க. இங்கே துத்தி செடியெல்லாம் அதுக்குள்ளே சீக்கு அடிச்சு போச்சு, நோய் வந்துருச்சுங்க. எல்லாமே எங்கே வருங்க? ஏ ஆத்தை இங்கே பார்த்தீங்களா? இதாங்க அந்த நோய், வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஏ ஃபோக்கஸ் ஆயிரு, ஃபோக்கஸ் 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 இருக்கா? இருங்க வரேன். இன்னும் ஜூம் ஆக மாட்டேங்குது. ஆ நாங்கள் அந்த மோசமானது இது. ஆடு மாடுகள் கையெல்லாம் புரசுன்னா நல்லா அப்படியே அரிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாடுகள் கூட அவ்வளோ செய்யாது. நம்ம மனுஷன் இப்படி வந்து கை தொட்டோம்னா ரொம்ப அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த வரல நம்ம எலிப்புலி ஒரு புள்ள ஆம்பளை புள்ள பெத்துட்டாண்டு என்ன இது பண்ணுறான் இருக்கிறாள் முட்டி பழகுற பையன் உள்ள. ஆனால் நல்லா பாசம் வச்சுட்டா. இப்போ தான் பயவலிக்கு அவளுக்கு தாயினா என்னென்னு வருது. கைப்பாலே வடக்கு பக்கம் பாருங்க, அப்படியே ஒரே இதாக எப்படி இருக்குன்னு. ஏ ஆத்தே என்னங்க இது எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிகிறது எல்லாம். இது வெள்ளை சுத்தமாக கருப்பாக மாறிடுச்சு, எல்லாமே காஞ்சு போச்சுக்க, அப்படியே பட்டு போச்சு. என்ன அடிப்புல்லு தான் கொஞ்சம் இருக்குது. இந்த புல்லு தான் கொஞ்சம் அடிப்புல்லு. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கல பசங்க கடிப்பாங்க. ஆனால் இதை கடிக்கனால நல்லா தண்ணி குடிப்பாங்க. கரடி என்ன கரடி இப்படி ஆகி போச்சு? நம்ம பச்சை பசங்க இருக்கு பார்த்தா இப்படி ஆகி போச்சே கரடியே, காஞ்சி போச்சு, ஒரு புல்லு இல்லையா கரடியே. இந்த ஏரியா பக்கம் பாருங்க சுத்தமாக ஒன்று கூட இல்லை. எங்கிட்ட மேற்கெல்லாம் பார்த்தோம்னா ஒன்றும் கிடையாதுங்க. எங்கிட்ட இங்கிட்ட மட்டும் பச்சை இருக்குது. இந்த இடம் தாங்க கொஞ்சம் பச்சையாக இருக்குது. என்ன கரடே கரெக்டு தானே? பரவாயில்ல, எங்கிட்ட தான் கொஞ்சம் மேயலாம். இன்னும் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் இந்த பக்கம் நல்லா காயாமல் இருக்கும். இதுக்கு அங்கிட்டு தான் பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுது எல்லாமே. என்ன சிலுக்கு வா, எல்லாம் வராங்க வராங்க. போடா போடா, பால் வந்துச்சுடா உம்மச்சி மானே. அவன் கரெக்டாக நேர நேரத்துக்கு பால் கொடுத்துருவா. ஐயா இப்போ மூடி ஆட்ட மோனிக்கா என்ன நெத்து இல்லை. இங்கே எங்கே நெத்து இங்கே இருக்குது? இல்லை மாதிரி இன்னும் நெத்து இன்னும் வளரணும் அந்த மரம். நெத்தெல்லாம் இல்லை மோனிக்கா. நீ மோனிக்கா மோனிக்கா காது கேட்குது. டோ என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய்? நேற்று பத்து கருது ஆட்டை போட்டா. பத்து கருது நம்ம தோட்டத்தில் நல்லா தின்ட்டு இன்னும் செமிக்க முடியல நினைக்கிறேன். நண்டு நண்டு இந்த இங்கே வரு. செந்திரி தின்றியா? ஏ நடுத்தர் நண்டு நடுத்தர் நண்டு செந்திரி தின்று என்ன நீலாம் தேர. ஓட பக்கம்லாம் போய் பார்த்தா என்ன தெரிஞ்சு தண்ணி குறைஞ்சி நேரம் கோரப்புல் வளர்ந்துருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். எதுக்கு நம்ம போய்கிட்டு? மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. நீங்கிட்ட இருந்து பற்றி போனால் நாலு மணி ஆயிரும். அப்புறம் நம்ம தோட்டத்தில் விட்டு சரியாக போகும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அந்த கோரப்புல் வளரட்டும். நானும் கிட்ட போய் பார்க்கல, எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். தண்ணியெல்லாம் எப்பயோ ஒத்திருக்குங்க. இந்நேரம்லாம் புல்லு நல்லா வளர்ந்துருக்கும். என்ன கரையில் கொடி இருக்கான்னு தெரில. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பயவில் தூக்குனாலே கத்திருவாளே, உனக்கு தொட்டாலே கத்துவாளே. நெத்தி போட்டே நெத்தி போட்டே பார்க்கலையா? நெத்தி போட்டு பார்க்கல. இந்தா கடிச்சிட்டு வரு. பார்த்துட்டா பார்த்துட்டா. இந்த வர இந்த பார்க்குறா பார்க்கல. என்ன பயல உன் மேலே பாசமே இல்லை அவன் மேலே. அம்மாவுக்கு இந்த நிற்கிறா அவங்க நின்றுக்கிட்டா அம்மா கடிச்சி போறியாம்மா அவன்டா பாசமாக வருவாங்க. இவன் தான் பயம் இல்லை என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு பாசமாக இல்லாமல் போயிட்டான். இறக்கி விட்றேன். எல்லாம் போய் ஓடு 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 மட்டும் வர்றான். ஆ அத்தே இன்னும் பால் குடிச்சிக்கிங்களா? இன்னும் பால் குடி மறக்காம வச்சிருக்கா போல. இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குடிக்க விட்றா. பயவுள்ள. ஆனால் ஒடுங்காமல் இருந்தால் சரி தேவை. ஆடா கொம்பா நீ வேற எங்கிட்ட ஓடி போயிடுற. எங்கேயாவது ஆடை பார்த்தா ஓடி போயிடுறேன் பயம் உள்ள. ஆ ஓடியா ஓடியா பழுன்னு எல்லாம் சேர்த்து வாங்க. ஆடை பார்த்தாலே இவனை வேற பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஊர்ரா கொம்பா கூட்டம்லாம் ஓடி போச்சு. நாலு பேர் தான் மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் நாலு பேரும் நீ ஒன்றை தேட்டுறக்குள்ளேயும் அவங்க ஓடி போயிட்டாங்க. ஏய் எங்கெங்கேயோ சுற்றி அவங்க கடைசியில் எங்கேருந்து வராங்க? எங்கிட்ட இருந்துடா வரீங்க? உங்களை காண நான் தேடி போனா நீ நமக்கு பின்னாடி வராங்க. எங்கடா போனீங்க? அடா பாவிகளா வரைக்கும் வர்ற எங்கே போனீங்க? என்ன வரைக்கும் உங்களை தேடி எங்கெங்கே அலைஞ்சு நாலு பேர். சே எனக்கெல்லாம் கால் வலிச்சு போச்சு. இங்கடா ஆடை காணா அதுக்குள்ளே பொசுக்குண்டு. ஏ கரடியாய் நீ எங்கிட்டா போயிட்டு வந்தீங்க? உங்க எத்தனைடா ரெண்டு பிரிவு மூணு பிரிவாக பிரிச்சிட்டீங்க. ஓடியா வாடா வரைக்கும் வரமானே. வாடா வாடா ஓடியா வா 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 ஓடியா ஓடியா தந்தா இருக்கேன் பாரு. காணாமல் போடலங்க. ஆ சரி சரி ஓடியா வாங்கடா. இங்கே ஒரு பக்கம் போகிறேன், அவன் ஒரு பக்கம் போகிறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கத்தாங்க. அவங்க நேரம் நேரம் நம்ம விட்டால் நம்ம மக்காச்சோள காட்டுக்கு போயிருப்பாங்க. இன்ன வரைக்கும் இருக்க மாட்டாங்க, நேரம் கிளம்பியிருப்பாங்க. ஒரு தென்னா விட்டு ஓட்டத்தை பாரு. வயசானாலும் அந்த பவர் குறைய இந்த ஓட்டம் ஓடிக்கிருக்க நெத்துக்கு. வாடா நீ கடா ஒரு அவன் எப்படி ஓடிக்கிருக்கா? வா வாடா. மொத்த அமைச்சர்களும் இங்கே தான் இருக்கீங்க போல. அந்த சீட்டை பிடிச்சடியா படுத்து இங்கே ஒரு படுத்து கிடக்கா பாரு. வாங்க எப்போ வந்தீங்க இந்த மாதிரி ஆசை போட்டுக்கிருக்கா. வாங்கடா உங்களை தேடி கண்டுபிடிக்க பெரும்பாடு. ஆ கொஞ்சம் தட்டி விட்ருக்கேன். எடுத்த அளவுக்கு தின்ற அளவுக்கு திண்டுக்க போதும். அவ்வளோதான். என்னால் எட்டுற அளவுக்கு தட்டி விட்ருக்கீங்க. சின்ன சின்ன குப்பை அவ்வளோதாங்க போதும். பசங்களுக்கு இன்னும் போதும். ரொம்ப திண்டா கழிஞ்சிருவாங்க. இல்லையே நீ எல்லாம் எப்போ வந்தேனே தெரியல. இதுக்கு கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறுக்குன்றாங்க. அடுத்து தள்ளுறான் பாரு நம்ம கச்சா மகன். ரெண்டு உனக்கு ஒன்று ஒத்தனத்துக்கு கிடச்சாலே போதும். ரெண்டு சிலி உனக்கு இல்லையா? ரெட்டு சிலி என்னைக்கு நீ கூட்டத்தோட வர்ற நீ தின்னு தலையை சாச்சிக்கிட்டே அடிச்சு தள்ளி விட்டு தின்னு. ஒத்த தின்னு திண்டா போதும் உங்களுக்கு. மாதிரி நிறையா கிடக்கு கிடக்கு. இந்த வர பழுங்குமானே கீழே வர்றா எடுத்து தின்றா அப்படியா? ஏண்டா இதெல்லாம் உங்களுக்கு நியாயமே இல்லையாடா? இப்போ தான்டா லீவ் முடிச்சு இப்போ தான்டா வந்தேன். அதுக்குள்ளே திருப்பி ஐசி வார்டு கொண்டு போயிருவில்லை. ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடி போயிட்டாங்களே. நெத்து பறக்கண்டு இங்கே இந்த இங்கே ஸ்கைபாலு இந்த நடுத்தரும் நண்டோ அதை காணாங்க பயம் இல்லை. அப்புறம் வேறு யார் இந்த ஊமச்சி ரசிகர் பண்ணுற அந்த இது ஒன்று இந்த கடுமை வேறு அதில் சுற்றி சேர்ந்துக்கிட்டா. என்ன கத்த விட்டேன் கருவச்சை கருவச்சி மட்டும் பார்க்குறா.
ஓனரே இந்த உசுரோட தானே இருக்கேன்னு நினைக்கிறியா? ரோஜி வா போ, நம்ம மக்காச்சோளம் காட்டு போமா, நல்லா மக்காச்சோளமாக தும்புமா, அது மட்டும் ரெடியாக இருக்கா அவரு. சரி நண்பர்களே, இன்னும் நம்ம தோட்டத்தில் போய் மக்காச்சோளம் அங்கே தோட்டத்தில் ஒரு ரவுண்டு விடுவோம். அங்கே போனால் வீடியோ எடுக்க மாட்டாங்க, ஆள் இங்கேயே இந்த ஓட்ட விட்றாங்க. அங்கெல்லாம் சும்மா பத்தும் பத்து பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுவாங்க. கொஞ்சம் வீடியோ எடுக்கிற கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை வரைக்கும் நான் அப்பப்போ கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு முடிஞ்ச டெய்லி வீடியோ கொடுக்க பார்க்குறேன். அப்பப்போ வீடியோவெல்லாம் தப்பாக எடுத்துக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சமாக வீக்காக வந்துடுது, இன்னும் கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது. வெயில் அடிக்க வெயில் அடிக்க அந்த காய்ச்சல் கொஞ்சம் சாயந்தரம் சாயந்தரம் வந்துடும். அதனால் முடிஞ்சளவுக்கு வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ கொள்ளலாம் சந்திக்குவா. ஃபர்ட்டா பாப்போமா. கிளம்பிட்டாங்க, நமக்கு முன்னாடி டாட்டா காட்டுறாங்க. ரைட்டா நண்பர்களே, பாப்போமா, பாய். தண்ணி குடிக்க வேணாமா? தண்ணியே குடிக்க வேணாம். தண்ணியை குடிச்சிட்டு தான் போகணும். போன ரெண்டு மக்காச்சோளம் எல்லாம் போய் நல்லா திம்பிங்க. தண்ணி குடிக்காமலே பொறுமை பொறுமை பொறுமையாக குடிக்கவும். நல்லா தண்ணியாக குடிச்சுக்குங்க. நான் அடுத்த கடைசி வீட்டுக்கு போகிற மேட்சை சும்மா புகுந்து என்ன வட்டம் போடுறாங்க, என்ன எட்டு போடுறீங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். என்ன தானே அப்படி வீட்டுக்கு போறியா? வீட்டுக்கு போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா. நீ நேற்று போட்டு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. பொறுமையாக நாங்கள் மேய்ஞ்சிட்டு வர்றோம். நீங்கள் எல்லாம் தண்ணியை குடிச்சிட்டு வாங்கடா, போங்கடா. அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஏறி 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 ஜெசிகா கிரேசியாக்கா நேராக பாதை பிடிச்சி டைனோஸ் உள்ளே கூட்டு போகலாம். வா, ஓடியா ஓடியா, அங்கிட்டு வா, அங்கிட்டு போகாதீங்க, இங்கிட்டே வா. ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க, உள்ளே ஓடிட்டாங்க. உர்ற உர்ற தீசாமானே கர கரடி வேட்டை ஆரம்பிங்க, கரடி தேடுதல் வேட்டை ஆரம்பிங்க. நல்லா போய் மக்காச்சோள கடையில் நிறையா கிடக்கு, நல்லா புல்லும் கிடக்கு, எல்லாம் கிடக்கு. ஓடியா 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 வாங்கடா. என்னடா இவ்வளோ ஸ்லோவாக போகிறீங்க? ஏன் யாத்தே வேணாமா ஒரு ஆளுக்கு உங்களுக்கு பனைமரம்? நீங்கள் இங்கே எக்கு போட முடியாது பார்த்துக்க. நல்லா எனக்கு தெரிஞ்சு நிறையா புல்லு கிடக்குங்க. தப்பு வேட்டை ஆரம்பி. நண்டு களவான்ற அவர் கரெக்டாக எடுத்துட்டு அவர் எடுத்து அவர் சேத்தே இங்கே ஏத்தே யாத்தே நீ நீ தப்பிச்சிட்டியா? இந்த வரேன் இந்த வர்றேன்.